நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம பிச்சு விலாக் சேனல். ஸோ இன்றைக்கி நாம் வந்திருக்கிற இடம் ஒரு ஹில்ஸோ இல்லை டூரிஸ்ட் பிளேஸோ இல்லை கோயிலோ கிடையாது. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ ஆமாங்க, நாம் வந்திருக்கிற இடம் வந்து தேனியில், அது நம்ம தேனியில் நடக்கக்கூடிய மூன்றாவது புத்தக திருவிழாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ வீரபாண்டி திருவிழா எந்த அளவுக்கு நம்ம முக்கியமாக செலிப்ரேட் பண்ணுறோமோ அதே மாதிரி குடும்பத்தோடு நம்ம போய் செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான திருவிழாவாக இந்த புத்தக புத்தக திருவிழா வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த புத்தக திருவிழாவுக்கு எப்படி நம்ம வரணும் அப்படின்னா, சப்போஸ் நம்ம ஆண்டிப்பட்டியிலேருந்து வர்றோம் அப்படின்னா கம்பம் போடி பஸ்ஸில் நம்ம ஏறி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கி, ஸோ பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம லோக்க டவுன் பஸ் இருந்தது அப்படின்னா அதில் ஏறி நம்ம இங்கே இறங்கிக்கலாம். இல்லைன்னா பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, மினி பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் நம்ம ஏறணும் அப்படின்னா டேரெக்டாக இங்கே pcpatti யில் மேனகா மில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரவுண்டில் தாங்க இங்கே நடக்குது. ஸோ இங்கே ஈஸியாகவே வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். ஸோ பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்டர் தான். நம்ம நடந்து வர்றது அப்படின்னா கூட நம்ம நடந்து வந்துடலாம். ஸோ இந்த பிளேஸ் வந்து சந்திரபாண்டி திருமண மண்டபம் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். ஸோ Location வந்து நான் கீழே லிங்க்கில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்துட்டு கரெக்டாக வந்துடுங்க. இதுதாங்க நம்ம புத்தக திருவிழாவினுடைய என்ட்ரன்ஸ். ஸோ அப்படியே நம்ம உள்ளே நுழைஞ்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமான செட்டுலாம் நமக்கு போட்டிருந்தாது, நமக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு சூப்பராக புத்தக கண்காட்சியை நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்துட்டு இதை கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரலும் புத்தக கண்காட்சி வந்து நடக்குது. ஒவ்வொரு நாளும் காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு எட்டு ஒம்பது மணி வரலும் வந்து இந்த புத்தக கண்காட்சி வந்து நடக்கும். ஸோ இந்த இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் எப்போ வந்தாலும் வந்து இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை வந்து நம்ம கம்மியான ரேட்டில், அது பத்து பர்சன்டேஜ் தள்ளுபடியில் வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ கண்காட்சி அரங்குக்குள்ளே உள்ளே நம்ம நுழைஞ்ச உடனே அப்படியே உள்ளே போயிடாதீங்க. ஸோ ரைட் சைடில் பார்த்தா அப்படின்னா சில ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதுவும் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலியமாக இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட உணவுகளை வச்சுருந்தாங்க. அதில் நான் பார்த்தேன் அப்படின்னா ராகி லட்டு, கம்பு லட்டு, நவதானிய லட்டு, திணை லட்டு அப்படின்னு சொல்லிட்டு சில இது, பாசிப்பயிறு பாயாசம், முடக்க முடக்குவாக்கூட்ட கிழங்கு சூப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இயற்கையான ஐட்டம்ஸாக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி கைவினை பொருள்களும் வந்துட்டு பக்கத்தில் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நம்ம ஊர் theni மாவட்டத்தை சேர்ந்த சுய உதவி குழுக்கள் செஞ்சு அதை நம்ம வாங்குறது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நாம் வந்து ஒரு பாயாசம், அதாவது பாசிப்பரு பருப்பு பாயாசத்தை அப்படியே குடிச்சிட்டு அடுத்து செம்மையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ருசி பார்த்துட்டு ஒரு திணை லட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு ஸோ மானா உள்ள திருவிழா அரங்குக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ணோம்.
ஓகே, ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. இப்போ நம்ம உள்ளே கிளம்பியாச்சு. ஸோ அரங்கில் ஒரு சும்மா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே உள்ளே நம்ம போக போகிறோம். ஸோ இதுதாங்க மா திருவிழா, புத்தக திருவிழா நடக்கக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ்னுடைய உள்பகுதி. மூன்றாவது புத்தக திருவிழா theni மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டிங் போட்டிருப்பாங்க. இதில் ரெண்டு சைடுமே வந்து நமக்கு ஸ்டால் இருக்குது. கிட்டத்தட்ட அறுபது ப்ளஸ் ஸ்டால் வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டால்லையும் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வந்து அப்படியே அவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மூன்றாவது புத்தக திருவிழாவில் நாம் ஒவ்வொரு ஸ்டாலாக பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்டால்லையும் என்னென்ன ஸ்டால் இருக்குது, அந்த ஸ்டாலோட நேம் என்ன, என்னென்ன ப-, புத்தகங்கள் வந்து அந்தந்த ஸ்டாலில் வச்சுருக்காங்க அப்படின்றத ஒவ்வொன்றா நாம் உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஸ்டால் வந்து நம்ம தேனியினுடைய மாயா புக் சென்டர் ஸ்டால் தான். ஸோ நம்ம theniக்கு பெருமையே வந்து மாயா புக் சென்டர் தான். அந்த மாயா புக் சென்டரோட ஸ்டாலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சதுக்காக ரொம்ப பெருமையாக இருந்தது. ஸோ இதுக்குள்ளே நம்ம உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே என்னென்ன புக்ஸ் எல்லாம் இருக்குமோ அது எல்லாமே இங்கே நிறைய நமக்கு க வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய புத்தகங்கள், ஓசோனுடைய புத்தகங்கள் எடுத்த உடனே நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து நிறைய ஆயிரக்கணக்கான புத்தகங்கள்லாம் வரிசையாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த மோட்டிவேஷ்னல் புத்தகங்கள். ஸோ இந்த ஸ்டாலில் ஃபுல்லாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் அறுபது ப்ளஸ் ஸ்டால்ஸ் இருக்கும். அதில் நமக்கு குழந்தைங்களுக்கு தேவையான திங்ஸ் வாங்கக்கூடிய ஸ்டால்கள் சில இது இருக்குது. ஆன்மீக புத்தகங்கள் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான இதுவும் இருக்குது. தன்னம்பிக்கை புத்தகங்கள், கதைகள், நாவல்கள், இங்கிலீஷ் புத்தகங்கள் அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து புத்தக திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய இதுலேருந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆன்மீக புத்தகங்கள் வாங்க இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து ஏற்படுத்தப்பட்ட ஆன்மீக புத்தகங்கள். இதில் நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் பார்க்காத நிறைய ஆன்மீக புத்தகங்கள்லாம் இங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. பழனி முருகனுடைய வரலாறு அப்படின்னு ஒரு புத்தகம் இருந்தது, அதை நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தோம். அதுக்கடுத்து தேவார பாடல்கள், திருவாரம், திருப்புகழ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆன்மீக புத்தகங்கள்லாம் இந்த ஸ்டாலில் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்டாலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு அடுத்து நமக்கு பக்கத்துலேயே வந்துட்டு உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய ஸ்டால் இருந்தது. இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தனால சில இதில் ஸ்டிக்கர் வந்து ஒட்டாமல் இருந்தாங்க. ஸோ நீங்கள் போகிற அன்றைக்கி கண்டிப்பாக எல்லாமே ஸ்டிக்கர்லாம் அந்த ஹெட்டிங்லாம் போட்டு இது பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய புத்தக ஸ்டால். இதுக்குள்ளேயுமே வந்துட்டு நிறைய புத்தகங்கள் இருந்தது. எல்லாமே காமன் புக்ஸாக தான் இருந்தது. ஸோ சுரதானுடைய நிறைய கவிதைகள், கட்டுரைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இறையன்பனுடைய புத்தகங்கள், நீயா நானா கோபிநாத்தினுடைய புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்தாங்க. இது பொது நூலகத்துறை. அது பக்கத்துலேயே வந்து நம்ம தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய ஒரு ஸ்டால் இருந்தது. நம்ம ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். அடுத்து செகண்டாக இருந்தது all in on in one India அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டால் இருந்தது. அதுலேயுமே நிறைய புக்ஸ் இருந்தது. அதுக்கடுத்து ரெனியன் நூல் அங்காடி. ஸோ இதுக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா அவ்வளோ புத்தகங்கள் நம்ம லைக்கபுளாக இருந்த புத்தகங்கள் இருந்ததை நம்ம பார்க்க முடியும். ஸோ இதே மாதிரி அறுபது ப்ளஸ் நா முத்துக்குமாரனுடைய அந்த கவிதைகள், நா முத்துக்குமார் எழுதிய புத்தகங்கள், பாடல்கள் எல்லாமே இந்த ஸ்டாலை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த ஸ்டால் மட்டும் இல்லை, இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாலுமே வந்து ஆயிரக்கணக்கான புத்தகங்களை அப்படியே அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம போனோம் அப்படின்னா நம்ம பிடிச்ச புத்தகங்களை அப்படியே அங்கேயே ரீட் பண்ணி பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நம்ம மட்டும் வரக்கூடாது. இந்த இடம் வந்து குழந்தைகளை கண்டிப்பாக குடும்பத்தோடு நம்ம கூட்டு வரக்கூடிய ஒரு இடம். ஸோ வீரபாண்டி செலி செலிப்ரேஷன் எப்படி நம்ம திருவிழாவை அவ்வளோ ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே நம்ம தேனியில் நமக்காக அரசு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த புத்தக திருவிழாவை குடும்பத்தோடு வந்து நாம் பார்க்கணும். ஏன்னா புத்தக வாசிப்பு என்பது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய நிலைமை ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. மொபைல், டிவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்ஷன்ஸ் இருக்காங்க. அந்த மொபைல், டிவி எல்லாத்தையும் எழுந்திரிச்சு கொஞ்சம் குப்பையில் போட்டுட்டு நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தரக்கு இங்கே இருக்கக்கூடிய புத்தக திருவிழாவுக்கு கூட்டுவாங்க. நல்ல புத்தகங்களை வாங்குங்க, நல்ல புத்தகங்களை நம்ம பிள்ளைகளுக்கு வந்து கொடுங்க, வாசிக்க கற்றுக் கொடுப்போம். நம்மளும் வாசிப்போம். நம்ம வாசித்தா தான் நம்ம குழந்தைகளும் வந்துட்டு கூட சேர்ந்து வாசிப்பாங்க. ஸோ நம்ம குழந்தைகளுக்கு வந்து நல்ல விஷயத்தை நம்ம சொல்லித்தர்றதுக்கான ஒரு சான்ஸ் இந்த புத்தகங்களை விட வேறு எதுவுமே கிடையாது. இந்த சமூகம் ஆயிரம் கெட்ட விஷயங்களை சொல்லித்தந்தாலும் ஒரு நல்ல விஷயத்த சொல்லித்தர்றதுக்கு நாம் நம்ம செய்ய வேண்டிய முதல் கடமை, ஒரு பெற்றோராக நாம் செய்யக்கூடிய முதல் கடமை அப்படின்றது நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புத்தகங்களை வாங்கி கொடுக்குறதும் புத்தக வாசிப்பை வந்து உருவாக்குறதும் தான். இதை தவிர்த்து வேறு எந்த வழியுமே இருக்கிற மாதிரி ஒரு ஆசிரியராக எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் வந்துட்டு வேறு ஏதாவது வழி இருந்தது அப்படின்னா அதை கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை நம்ம வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து வீட்டில் எப்படி வந்து ஒரு பூஜை அறை இருக்கோ அதே மாதிரி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் குழந்தை, அதுவும் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் நூலகம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். நூலகத்துக்கு அப்படின்னு எப்படி நம்ம ஷோகேஸ் மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் வச்சுருக்கோமோ அதே மாதிரி புக்ஸ் அடுக்கி வைக்கிறதுக்கு மட்டும் தனியாக ஒரு நூலக அறைன்னு சொல்லிட்டு இல்லை நூலக கம்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரிகிற மாதிரி அந்த அறையை வந்து நீங்கள் ஏற்படுத்துங்க. இல்லைன்னா அந்த அந்த டேபிள் இல்லைன்னா அந்த கம்பார்ட்மெண்ட் வைங்க. அப்போ தான் குழந்தைகள் வந்து அதிகமாக அதை படித்து வாசிப்பு வந்து இருக்கும். ஸோ இந்த ஸ்டால் வந்து நலம் தரும் மருத்துவம், நிறைய மெடிசன்ஸ் சார்ந்த புத்தகங்கள்லாம் இதில் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ட்ரீம் வேஸு, ஸோ குழந்தைகளுக்கு தேவையான நிறைய ஆங்கில புத்தகங்களும் இருந்துச்சு. இது பணம் சார் உளவியல், சைக்காலஜி ஆஃப் மணின்னு இங்கிலீ இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சமீபத்தில் வந்து அரவிந்த் சுவாமி, நடிகர் அரவிந்த் சுவாமி தெரியும். அவர் இங்கே இருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழைகள் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம், அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஏன் இந்த மாதிரி சிந்தனைகள் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்றத இந்த புத்தகத்தை சுட்டி காட்டி எல்லாரும் இந்த புத்தகத்தை வந்து படிக்கணும்னு சொல்லி அவர் சொன்னதுக்கப்புறம் இந்த புத்தகம் வந்து அதிகமாக சேல் ஆனதாக சொல்லுவாங்க. ஸோ அந்த புத்தகமும் இங்கே இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்ற புத்தகத்தை வந்து நீங்கள் வாங்கி படிக்கணும். ஏன்னா அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அதில் இருக்கும். ஸோ இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்துட்டு மோட்டிவேஷ்னல் புக்ஸ் தான். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ்னால் எழுதப்பட்ட புத்தகங்கள். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம தன்னம்பிக்கையாக இருக்கிறதுக்காக இந்த புத்தகங்கள் படிக்கும்போது நமக்கு புது நம்பிக்கை வந்து பிறக்கும். அதுக்கடுத்து ஹரிணி பதிப்பகம் அப்படின்றது நிறையா இருந்தது.
நம்ம வீட்டில் குழந்தைகள் மட்டும் இல்லாமல் பெரியவங்க இருப்பாங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, சுயத்து வீட்டுக்காரங்க, நண்பர்கள், நம்ம தோழிகள் நிறைய பேர் நம்மளை சுற்றி இருப்பாங்க. ஸோ நம்ம ஹஸ்பண்டு மனைவிகளுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ மனைவி ஹஸ்பண்டுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம். ஸோ நம்ம அம்மாவுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம், அப்பாவுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம். ஸோ நம்ம நண்பர்களுக்கு வந்து புத்தகம் வாங்கி கொடுக்கலாம். ஸோ மிச்ச பொருட்களை நம்ம வாங்கி தர்றதை விட இந்த புத்தகங்கள் வாங்கி கொடுக்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அவங்க ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் ஃப்ரீயாக இருப்பாங்க, அவங்களுக்கு பொழுது போகாமல் இருக்கும். அந்த டைமிங்கில் இந்த புத்தகங்களை வாங்கி நாவல்கள், கதைகள் இருக்க புத்தகங்களை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். ஒரு வாசிப்பு அவங்களுக்கு இருக்கும், ஒரு அமைதி இருக்கும், ஏதோ ஒரு புது உலகத்தை பார்க்குற மாதிரி வந்துட்டு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக நம்ம கண்டிப்பாக வந்து பெரியவங்களுக்காக பெரியவங்களுக்கு புத்தகங்களை வாங்கி கொடுக்கணும். ஸோ இந்த புத்தக வாசிப்பு வந்து ஏன் நம்ம ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ அப்துல் கலாமுடைய ஒரு கவிதை, அந்த பொன்மொழி வந்து எனக்கு பிடிக்கும். ஒரு நல்ல புத்தகம் நூறு நண்பர்களுக்கு சமம், ஒரு நண்பன் ஒரு நூலகத்திற்கே சமம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதில் அந்த புத்தகத்தினுடைய சிறப்பில் ஒரு நல்ல புத்தகம் நூறு நண்பர்களுக்கு சமம். ஏன்னா ஒரு புக்கிலிருந்து ஒரு நூறு நண்பர்கள்ட்டேருந்து என்ன விஷயங்களை நம்ம கற்றுக்கிறோமோ அந்த விஷயத்த ஒரே ஒரு புத்தகத்திலேருந்து நம்மளால் வந்து கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெளிவாக சொல்லியிருப்பார். அந்த பொன்மொழி எனக்கு பிடித்தமான பொன்மொழி. ஸோ நம்ம அப்துல் கலாம் ஐயா மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அறிஞர்களும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறின அனைத்து அறிஞர்களும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், புத்தகங்களை வாசித்தா இந்த உலகத்தை பற்றி நீங்கள் கற்றுக்கொள்ளலாம், உங்களுடைய கண்ணோட்டம் மாறும், உங்களுடைய பாதை மாறும், உங்களுடைய தன்னம்பிக்கை பெருகும் அப்படின்னு அவ்வளவு சக்ஸஸ்ஃபுல் பீப்புள்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு, எலான் மாஸ்கில் இருக்கார், நம்பர் ஒன் இந்தியாவுடைய நம்பர் ஒன் பணக்காரர்லேருந்து உலகத்தினுடைய நம்பர் ஒன் பணக்காரரான பில்கேட்ஸு அடிக்கடி புத்தகங்களை வாசிக்க வாசிக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது புத்தக வாசிப்பை வந்து உருவாக்கி கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஐந்துலேருந்து பத்து பக்கங்கள் நீ தினம் படித்த அப்படின்னா you will become a successful person. நம்ம வந்து ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனிதராகவோ இல்லை இந்த உலகத்தை புதிய கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு மனிதராகவோ மாறி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறிஞர்கள்லாம் சொல்லுவாங்க. இது வந்து புத்தக வாசிப்பினுடைய சிறப்பை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க சொல்ல கருத்துக்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கருத்துக்கள் நம்ம புத்தகங்களை பற்றி சொல்லலாம். புத்தகம் நமது வெற்றிக்கான சாவியை வார்த்தைகளாக அதனுள் ஒளித்து வைத்துள்ளது அப்படின்னு ஒரு பொன்மொழி சொல்லுவாங்க. நமக்கு சக்ஸஸுக்கான ஒரு ஒரே ஒரு சின்ன ட்ரிகர், நம்ம எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது அப்படின்றதுக்கு நிறைய நம்ம ரிசர்ச் பண்ணியிருப்போம். பட் அந்த ஸ்மால் ட்ரிகர் எங்கேருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா அது ஏதாவது ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை நம்முடைய வாழ்க்கையே மாற்ற அளவுக்கு ஒரு ஐடியாலஜியவோ ஒரு தன்னம்பிக்கையோ இல்லை சம்திங் ஒரு புது ஐடியாவோ நமக்கு க்ரியேட் பண்ணலாம். அந்த அளவுக்கான ஒரு பவர் நம்ம புத்தகத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த புத்தகங்கள் என்பது தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த புத்தகங்களை நாம் படித்தோம் அப்படின்னா இந்த வாழ்க்கையில் பெரிய ஒரு கண் மிகப்பெரிய மனிதனாக நம்மளால் வந்து உருவாக முடியும். ஸோ நாம் சில புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ சிறந்த புத்தகங்கள். ஸோ பொதுவாக அப்துல் கலாம் புத்தகங்கள்லாம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாங்கிடுவோம். நம்மகிட்ட எல்லா அப்துல் கலாம் எழுதிய அப்துல் கலாம் பற்றின அனைத்து புத்தகங்களும் வந்துட்டு நம்ம வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி ஏதாவது பு புதுசாக அப்துல் கலாம் பற்றின புத்தகங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்த்துருந்தோம். ஒரு ரெண்டு ரெண்டு புத்தகங்கள் இருந்தது. ஸோ அந்த புத்தகங்களையுமே வந்துட்டு நம்ம வாங்கியிருந்தோம். ஓகே, அடுத்து நம்ம இப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டால் பார்த்தோம் இல்லையா, டுவெண்ட்டி செவன் வரலும் வந்து அந்த சைடு இருக்கும். டுவெண்ட்டி செவன் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம அடுத்து இந்த சைடு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சைடு வந்துட்டு நம்ம அடுத்த ஸ்டால்களை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இதுலேயுமே வந்துட்டு நிறைய ஸ்டால் கண்டினியூஸாக நமக்கு இந்த அதான் thirty one Maheswari book stall அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இது ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த இதில் அதிகமான புத்தகங்கள்லாம் இருந்தது. இதுக்கு பக்கத்துலேயே வந்து தேர்ட்டி ஃபோரில் வந்து Akash academy, Akash T N P S C coaching centre இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய ஸ்டால் பக்கத்துலேயே அந்த தேர்ட்டி ஃபோரில் இருந்தது. அந்த இதில் நிறைய மோ டிஎன்பிஎஸ்சி சார்ந்த புத்தகங்கள் நிறைய இருந்தால் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்டாலில் வந்து இறையன்பு ஐஏஎஸ்னுடைய புத்தகங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அதுக்கடுத்து இன்னும் நம்ம புத்தகத்தை பற்றின நிறைய கருத்துக்கள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, தலை குனிந்து என்னை பார், உன்னை நான் தலை நிமிர வைக்கிறேன் சொன்னது புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை இருக்கும். எனக்கு பிடித்தமான ஒரு கவிதை. ஸோ இது வந்து ஆகாஷ் புக் சென்டர். டிஎன்பிஎஸ்சி சார்ந்த அனைத்து புத்தகங்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆகாஷ் அகாடமியினுடைய ஃபவுண்டர் எழுதிய ப்ளஸ் அவங்களுடைய நிறைய புத்தகங்கள்லாம் இதில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்கே பார்த்துட்டு அவ்வளோ புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தேன். எல்லா விதமான புத்தகங்களும் இருந்தது. நீங்கள் வாங்கி படிங்க, கண்டிப்பாக இந்த ஸ்டாலுக்கு வாங்க. ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சில பொன்மொழிகள். புத்தகங்கள் இல்லை என்றால் சரித்திரம் மௌனமாகிவிடும், இலக்கியம் ஊமையாகிவிடும். புத்தகம் என்பது மனித குலமே அச்சு வடிவில் இருப்பது போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொன்மொழி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. புத்தகம் இல்லை என்றால் என்ன இரு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பாருங்கள். சரித்திரம் மௌனமாகிவிடுமா? அதாவது நம்ம வரலாறுகள் எல்லாமே புத்தகத்தில் தான் நம்ம படிக்கிறோம். சப்போஸ் அந்த புத்தகங்கள் எழுதப்படலை அப்படின்னா அந்த வரலாறு எப்படி இருந்தது, நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, தமிழ் மக்கள் அந்த காலத்தில் ராஜராஜ சோழன் வந்து எப்படி போர் புரிஞ்சார், என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணார், கரிகாலன் எப்படி கல்லணை கட்டினார், இந்த தகவல்கள் எல்லாமே நம்ம தெரியாமையே அழிஞ்சு போயிருக்கோம் அப்படின்றதான் அதில் சுட்டி காட்டியிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து சரித்திரம் மௌனமாகிவிடும், இலக்கியம் ஊமையாகிவிடும். ஏன்னா நம்ம இலக்கியங்கள் தமிழ் மொழியினுடைய அந்த சுவையை இலக்கியங்கள் மூலியமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கவிதைகள், கட்டுரைகள், இது எல்லாத்தையுமே நம்ம எது மூலியமாக தான் கற்றுக்க முடியுது அப்படின்னா புத்தகங்கள் மூலியமாக மட்டும்தான் கற்றுக்க முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம டிஜிட்டலி மாறிட்டாலும் புத்தகங்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த தன்மையே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் புத்தகங்களை வந்து வாசிக்கிறது அப்படின்ற பழக்கத்தை வந்து கற்றுக்குங்க. இப்போ நம்ம பார்த்த ஸ்டால் வந்து குழந்தைகளுக்கான குழந்தைகளுக்கான ஸ்டால். அது ஐந்தாவதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் வந்துட்டு நம்ம தேர்ட்டி நைன் அப்படின்ற ஸ்டாலில் வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து நியூ சென்ச்சுரி அந்த ஸ்டாலினுடைய இது நிறைய டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க, நிறைய புத்தகங்கள்லாம் இருந்தது. ஸோ அதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த அறிஞர்கள் எழுதிய புத்தகம் மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய அனைத்து புத்தகங்கள், அறிஞர்கள் எழுதிய புத்தகங்கள் எல்லாத்தையும் இங்கே நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தா நம்ம வே இறையன்பனுடைய புத்தகம், நீயா நானா கோபிநாத்தினுடைய புத்தகம், நம்ம அப்துல் கலாமுனுடைய புத்தகம் எல்லாம் நிறைய இருந்தது. அதுக்கடுத்து இந்த ஸ்டாலில் நம்ம நிறையா மோட்டிவேஷ்னல் சார்ந்த புத்தகங்களை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் சேகுவாரானுடைய புத்தகம், அதிகமாக கம்யூனிசம் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய பர்சன்ஸ் இருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்டாலுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டாலில் வந்து கம்யூனிசம் பேஸ் பண்ண அனைத்து புத்தகங்களும் நிறைய இருந்தது. வள்ளி புத்தகம், ஓகே. அதுக்கடுத்து ராபின் சர்மா சர்மா இவங்கெல்லாம் வந்து அதிகமாக மோட்டிவேஷ்னல் பேஸ் பண்ணி புத்தகங்கள் எழுதின ஒரு ஃபேமஸான ஒரு எழுத்தாளர் ராபின் சர்மா, டேல் கார்னிகி, ரோண்டா பைரன் சொல்லி இன்னும் நிறைய கருத்துக்கள் அறிஞர் எழுத்தாளர்களுடைய இது நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு விஷயங்கள் வந்து உள்ளே இருந்துச்சு நம்ம பார்க்கும்போது. கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்டாலையும் நீங்கள் ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு ஃபுல்லாக சுற்றி பாருங்கள். ஸோ சுற்றி பார்த்துட்டு உங்களுக்கு எந்தெந்த புத்தகங்களாக வாங்கணும் அப்படின்றத நீங்கள் ஒரு அந்த ஸ்டால் நம்பர் போட்டு இந்த ஸ்டாலில் இந்த புத்தகம் வந்து நான் வாங்க போகிறேன் அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நீயா நானா கோபிநாத் அவர்கள் எழுதிய புத்தகம். ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க அப்படின்றது நீயா நானா கோபிநாத் எழுதிய முதல் புத்தகம். ஸோ நான் அதிகமாக படித்த ஒரு புத்தகம் அப்படின்னா அக்னி சிறகுகளுக்கு அடுத்து அதிகமாக நம்ம படித்த புத்தகம் அப்படின்றது நீயா நானா கோபிநாத் எழுதிய ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க அப்படின்றது. நீங்கள் வந்து இனிஷியலாக மோட்டிவேஷ்னல் சார்ந்த ஒரு புக்கை வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னா என்னுடைய ஃபஸ்ட்டு ரெஃப ரெஃபரன்ஸ் எதுவாக இருக்கும் அப்படின்னா நீயா நானா கோபிநாத் எழுதிய ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க அப்படின்ற ஒரு புக்கு தான் வந்து அவ்வளோ அருமையாக வந்து தெளிவாக சூப்பராக சொல்லியிருப்பார். ரொம்ப பயனுள்ள புத்தகம். அதுக்கடுத்து வந்து அடுத்த வினாடி அடுத்த நொடி அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும். அதுவுமே வந்துட்டு நாகூர் ரூமி எழுதிய புத்தகம், மோட்டிவேஷ்னல் சார்ந்த ஒரு புத்தகம். அந்த புத்தகமும் வந்துட்டு இனிஷியலாக நாம் மோட்டிவேஷன் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, நம்மை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம். அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல் தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய மோட்டிவேஷ்னல் புத்தகம் தான். இதில் இருக்க எல்லா புத்தகங்களுமே வந்து இங்கிலீஷில் இருக்கக்கூடியதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி நமக்காக டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ ஆங்கில புத்தகங்கள், அதேமாதிரி மற்ற மொழி புத்தகங்கள், சைனீஸ் புத்தகங்கள், அதில் இக்கிகாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள், மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கை வரலாறு அடிப்படையாக வந்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இக்கிகாய் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து அசுரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கும். ராவணன் ஒரு நல்ல மனிதன், அது ஒரு தமிழர் அப்படின்றத சுட்டி காட்டி ராவணனை நல்ல மனிதன் அப்படின்னு சொல்கிறதுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் வந்து அசுரன் அப்படின்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகமும் வந்து ஒரு நாவல் மாடலில் இருந்தது. அந்த புத்தகம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக படித்து பாருங்கள். நம்ம இலங்கையினுடைய வரலாறு, இலங்கை எப்படி வந்து உருவாச்சு அப்படின்ற தமிழ் மக்கள், நம்ம தமிழ் மக்கள் அங்கே எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்ற விஷயத்தை சுட்டி காட்டுற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு புத்தகம் அது. கண்டிப்பாக நீங்கள் அது வேணும் அப்படின்னா வாங்கி படித்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு பிடித்த இன்னொரு ஒரு வாசகம், புத்தகம் அட்டைக்குள் அழகாய் ஒளிந்திருக்கும் அறிவு பொக்கிஷம். ஏன்னா நமக்கு தேவையான ஒரு அறிவை ஒளித்து வைத்திருக்கக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னா புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஸ்டால் வந்து நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு தேவையான ஏ டு இஜட் எல்லா ஐட்டம்ஸும் இங்கே இருந்தது, நம்ம பார்க்க முடிஞ்சது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஒரு சிக்ஸ்த்து படிக்கிற பிள்ளைங்க, எயித்து படிக்கிற பிள்ளைங்க, நைன்த்து படிக்கிற பிள்ளைங்க வரலும் ப்ளே பிளேயிங் ஐட்டம்ஸ்லேருந்து சின்ன சின்ன ஐட்டம்ஸ், கேம்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ஸ்டாலில் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஸ்டாலை நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு வாங்க. குழந்தைங்களுக்கு தேவையான சின்ன சின்ன திங்ஸை வந்துட்டு வாங்குங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து எனக்கு பிடிச்ச இன்னொரு பொன்மொழி, புத்தகம் வாசிப்பதாலேயே மனிதன் மேன்மை அடைகிறான் அப்படின்ற ஒரு வாசகம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து டிவி பார்த்துட்டு இருப்போம், மொபைல் நோண்டிகிட்டு இருப்போம். அதனால் கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை விட ஒரு புத்தகத்தை நாம் வாசிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருசு. ஒரு புத்தகத்தை வந்து ஒரு நாவல் வாசிக்கிறோம், ஒரு தன்னம்பிக்கை புத்தகம் வாசிக்கிறோம், இல்லை கதைகள் படிக்கும்போது நம்முடைய கண்ணோட்டம் மிக பெரிய அளவில் வளரும். அதை மட்டும் இல்லாமல் இன்னொரு வாசகம் எனக்கு ரொம்ப அது பிடிச்சிருந்தது. உலக வரைபடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்கெல்லாம் நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் ஒரு நூலகத்துக்கு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ் காட்டன் அப்படின்ற ஒரு அறிவி அறிஞர் சொன்ன அந்த இது எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா உலகத்தில் நம்ம யூஎஸ் போகணும், இல்லை வேறு ஏதாவது நம்ம பிளேசஸ்க்கெலாம் போகணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பிளேசஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம நேரில் போய் பார்த்து எப்படி அனுபவபூர்வமாக நம்மளால் உணர முடியுமோ அந்த உணர்வுகளை புத்தகங்களை வாசிக்கும்போது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிஞர் சொன்ன அந்த நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த பையன் வந்து நம்ம யூடியூப் சேனல் வீடியோ எடுக்கிறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஸோ நம்ம கூடயே வந்து கொஞ்சம் நேரம் வந்துக்கிட்டே இருந்தான். சரி, அவனே நம்ம வீடியோ எடுத்து பார்த்துட்டே இருந்தோம். அடுத்து பாரதி பதிப்பகம். இந்த பாரதி புத்தகாலயம் நம்ம தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய ஒரு ஸ்டால் இது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாக இதை வந்து வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாலுக்கு நீங்கள் கண்டிப்பாக டீச்சராக இருந்தீங்க அப்படின்னா, இல்லை குழந்தைங்களை பற்றி நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான புத்தகங்கள் எல்லாமே இந்த ஸ்டாலில் இருக்கும். நம்ம theni மாவட்டத்தை சேர்ந்த எழுத்தாளர் theni சுந்தர் அவர்கள் எழுதிய மாணவர் மனசு, அது மட்டும் இல்லாமல் திட்டமிடாத வகுப்பறை அப்படின்ற புத்தகங்கள்லாம் இங்கே நிறைய இருந்தது. கண்டிப்பாக இந்த ஸ்டாலை ஒரு டீச்சராக இருக்கிறவங்க இந்த ஸ்டாலை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய புத்தகங்கள், நமக்கு பயனுள்ள புத்தகங்கள், குழந்தைகளை பற்றி பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டால் வந்து இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை ரீட் பண்ணி பாருங்கள். எந்த புத்தகம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை பாருங்கள். ஸோ நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எப்படி நம்ம சிந்தனைகளை பெருக்குவது, எப்படி படிக்கிறது அப்படின்றதுக்கான புத்தகங்கள் கம்மியான ரேட்லேயே இங்கே இருந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக இந்த இதை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து புக் வேர்ல்டு அப்படின்ற ஒரு ஸ்டால், இது அதுக்கு பக்கத்துலேயே நமக்கு இருந்தது. ஸோ அடுத்து நம்ம இன்னொரு பொன்மொழியை பார்க்கலாம். நமக்கு இன்னும் பிடிச்ச இன்னொரு பொன்மொழி அப்படின்னா, புத்தக வாசிப்பு என்பது ஒரு வாசிப்பு மட்டும் அல்ல, நம்மை அறிவதற்கு, நாம் நம்முடன் பேசுவதற்கு, நம்முடைய கண்ணோட்டத்தை பெருக்குவதற்கு, இந்த உலகை ஓர் இடத்திலிருந்தே நாம் அறிவதற்கு புத்தகம் மட்டுமே ஒரே வழி. நம்ம செல்போன் சொல்லுவோம், உலகை உள்ளங்கையில் கொண்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் புத்தகம் அப்படின்றது அந்த மொத்த உலகத்தையும் நம்ம உள்ளங்கையில் மட்டும் இல்லை, நம்முடைய மூளையின் உள்ளே நம்ம புகுத்தணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு தேவை புத்தகங்கள் மட்டும்தான். ஏன்னா ஒரு நாட்டோட பண்பாடு, வரலாறு ஏன்னா அனைத்து விஷயங்கள்லையும் நாம் புத்தகத்தை வாசிப்பதன் மூலியமாக, ஒரு கவிதையை வாசிப்பதன் மூலியமாக க கதைகள், அதோட பண்பாடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாவல்கள், இது எல்லாத்தையும் நம்ம வாசித்து பழகும்போது அதோட கண்ணோட்டம் நம்ம இமேஜினேஷனில் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். நம்முடைய மொத்த கண்ணோட்டமும் இந்த உலகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய எதுவுமே வரும். இன்னும் சொல்லப்போனால் அப்படின்னா நாம் ஒரு பண்பட்ட ஒரு மனிதனாக மாற வேண்டும் என்றால் புத்தகங்களை படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து லாஸ்ட்டு ஸ்டால், ஐம்பத்தி எட்டாவது ஸ்டால். இது வந்து ஓட்டுநர் பயிற்சி பள்ளியினுடைய சார்பாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதோட நமக்கு இந்த மொத்த புத்தக கண்காட்சியினுடைய ஸ்டாலுமே வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நீ இது வந்து இந்த எட்டு நாளும் என்னென்ன ப்ரோக்ராம்லாம் நடக்குது அப்படின்றதில் இதில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தரும் நம்ம கண்டிப்பாக எந்தெந்த நாளில் யார் யார் பேசுகிறாங்க அப்படின்றத பார்த்துக்குங்க. இதோட நமக்கு இந்த புத்தக கண்காட்சியினுடைய மொத்த இதுவுமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த புத்தக கண்காட்சியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த அரங்கு தான் வந்து நிகழ்ச்சி அரங்கு. நம்ம இங்கே நம் புத்தகங்களை விசிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அதே நேரத்தில் காலையிலேருந்து நைட்டு வரலும் ஸோ இந்த நிகழ்ச்சி அரங்கில் தான் ஒவ்வொரு நாளும் வந்து காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு எட்டு ஒம்பது மணி வரலும் வந்து கண்டினியூஸாக நிகழ்ச்சிகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஈவினிங் ஆறு மணி இல்லைனா ஏழு மணிக்கு வந்து ஒரு சிறப்பு பேச்சாளர்கள் வந்து வருவாங்க. முதல் நாள் வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் பர்வீன் சுல்தானா வந்திருந்தாங்க. அவங்களுடைய ஸ்பீச்சை வந்து நம்ம நேரில் வந்து பார்த்தோம். ரொம்ப அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதோட யூடியூப் லிங்க் வந்து நம்ம theni மாவட்டத்தில் அந்த live வந்து இருந்தது. அந்த இதை நான் கீழே வந்து லிங்க் பண்ணி விடுறேன். அதில் அந்த மொத்தம் அஞ்சு மணி நேரம் live அப்படின்றனால இருக்கும். அதில் லாஸ்ட்டாக அவங்களுடைய ஸ்பீச் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஸ்பீச்சை வந்து நீங்கள் கேட்கணும். ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பீச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம தேனியில் நடக்கக்கூடிய மூன்றாவது புத்தக திருவிழானுடைய மொத்த இன்ஃபர்மேஷனையுமே வந்துட்டு நாம் சொல்லியிருந்தோம். ஸோ இங்கே வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நமக்கு இருக்குது. முன்னாடியே வந்து ஃபேன் இருக்குது. தண்ணி வந்து இங்கே ஃப்ரீயாகவே கிடைக்கும். சைடில் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம எப்போ எப்போ வேணாலும் தண்ணி வந்து குடிச்சிக்கலாம். அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் வந்து அந்த இதுக்கு ஸ்டாலுக்கு மொத்த இதுக்கு வெளியே அந்த என்ட்ரன்ஸுக்கு வெளியே வந்து அப்படின்னா சைடில் வந்து ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு அங்கே டாய் பொம்மையெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே இருக்குது. நாம் வந்து புக்ஸை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு என்னென்ன புக்ஸ்ன்னு பார்த்துட்டு இங்கே வந்து உட்காந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ப ஸ்பீச்சு இல்லைன்னா ஏதாவது நிகழ்ச்சிகள் நடக்கும், அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவை நான் உங்களுக்காக வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த புத்தக கண்காட்சி வந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோகளை விட எனக்கு ரொம்ப ஹாப்பியாக போட்ட ஒரு வீடியோ அப்படின்னா இந்த புத்தக திருவிழாவை வந்து எல்லாத்துக்கும் காமிக்கணும் அப்படின்ற ஒரு வீடியோ தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். இது நம்ம பிச்சு விலாக் சேனல். ஸோ இன்னொரு வீடியோவில் நாம் எனக்கு பிடித்த புத்தகங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து என்னென்ன புத்தகங்கள்லாம் வந்து நான் ரீட் பண்ணியிருக்கேன், என்னென்ன புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத இங்கே நம்ம பார்த்த ஒவ்வொரு ஸ்டால்லையும் எந்த புக் எந்த ஸ்டால் அது இருந்துச்சு அப்படின்றத சேர்த்து அடுத்த வீடியோவில் நம்ம போக போகிறோம். ஸோ நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது நம்ம பிச்சு விலாக் சேனல். கண்டிப்பாக நம்ம கூட தொடர்பு இருங்க. டாட்டா, பாய் பாய்.